ஒரு துறவி காட்டு வழியே நடந்து வந் வந்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு மனிதன் அங்கிருந்த மரம் ஒன்றில் கயிறு ஒன்றை மாட்டி சுருக்கு போட்டு கொண்டிருந்தான். ஒரு சில வினாடிகளில் அவன் கழுத்தை அதனுள்ளே நுழைத்தான். தூக்கில் தொங்க தயாரான போது நில் என்று கம்பீரமாக உத்தரவிட்டார் துறவி. அவன் கண்களில் இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. என்ன காரணத்தால் இந்த மாதிரி தவறான முயற்சியில் ஈடுபடுகிறாய் என்று கேட்டார் துறவி. சுவாமி, என் வாழ்க்கை முழுவதும் கண்ணீர். பிறந்ததிலிருந்து துன்பம், துயரம், வறுமை. எனக்கு இவ்வுலகில் வாழ தெரியவில்லை. நான் நேர்மையானவன், உண்மையானவன். எனக்கு பணம் சம்பாதிக்க தெரியவில்லை. எனவே அவ்வப்போது பட்டினி. வேலை செய்யும் இடங்களில் என் உழைப்பு சுரண்டப்படுகிறது. என் கூலி குறைக்கப்படுகிறது. எனக்குரிய கூலியை காலம் தாழ்த்தி தருகின்றனர் அல்லது அலைய விட்டு தருகின்றனர். கூலி வாங்க நான் அலையும் போது செலவுக்கு வேண்டிய தொகை என் குடும்பத்தின் மூன்று நாட்கள் சாப்பாட்டு செலவு. இப்படி எத்தனை எத்தனையோ சொல்லலாம். நான் ஏழையாகவே உள்ளேன். ஏழையாக இருப்பதை குற்றமாக எண்ணவில்லை. வாழ்நாள் முழுவதும் இந்த துன்பங்களையும் துயரங்களையும் என் கடின உழைப்பால் போக்க முடியவில்லை. எனவேதான் சாக முயற்சித்தேன். நீங்கள் தடுத்து விட்டீர்கள் என்று கதறினான். மகனே, நான் கேட்கும் கேள்விக்கு நீ பதில் சொல். உலோகங்களிலே தூய்மையான ஒரு பொருள் என்று பாமர மக்களால் மதிக்கப்படுகிறது. ஆனால் அது விலை அதிகம். அதை ஆபரணமாக்க மனிதர்கள் முயலும் போது என்ன செய்கின்றனர்? நெருப்பில் போட்டு உருக்கி சுத்தியால் தட்டி நீட்டி வளைத்து பின் சிறு உளியினால் செதுக்குகின்றனர். மீண்டும் நெருப்பில் இட்டு காய்ச்சுகின்றனர். சாதாரண உலோகமான தங்கம் மற்ற உலோகங்களை எல்லாம் விட விலை உயர்ந்தது, தூய்மையானது என தெரிவி தெரிந்திருந்தாலும் அதை எவ்வாறெல்லாம் பாடுபடுத்துகின்றனர். பயிர்களில் இனிமையானது கரும்பு என்பதுதான் என்பது உண்மைதான். அதைத்தான் நசுக்கி கசக்கி பிழிந்து சாறு எடுத்து பின் வடிகட்டுகின்றனர். ஆகவே நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை என்ன? நல்லவற்றுக்கு இப்படிப்பட்ட துக்கமான கவலை தரக்கூடிய அனுபவங்கள் எல்லாம் உண்டாவது சகஜமான விஷயமே. இதனால் விளைவது நன்மையை தவிர வேறு எதுவும் இல்லை. சாதாரண பசுவின் பாலில் இருந்து பெறப்படுவது என்ன? தயிர், மோர், வெண்ணெய், நெய் போன்றவை. இது எப்படி கிடைக்கிறது? பசுவிலிருந்து பாலை கறந்தவுடன் அது ஒரு பாத்திரத்தில் ஊற்றப்பட்டு அடுப்பின் மேல் ஏற்றப்பட்டு எவ்வளவு சூடாக்க முடியுமோ அவ்வளவு சூடாகும் வரை காய்ச்சப்படுகிறது. அதன் பின் அதில் ஒரு துளி எலுமிச்சை சாறு விடப்பட்டு புரையிடப்படுகிறது. அது திரிந்து தயிராக மாறுகிறது.
அந்த தயிரையும் ஒரு மத்து போட்டு கடைகடை என்று கடைந்து அதில் வெண்ணெய் எடுக்கப்படுகிறது. மேலே திரண்டு வரும் வெண்ணெய் எடுக்கப்பட்டவுடன் சிறிதளவு நீர் ஊற்றி அது மோராக்கப்படுகிறது. வெண்ணெய் அதன் பின் மீண்டும் அக்னி பரீட்சைக்கு உள்ளாகிறது. இப்போது அதிலிருந்து நெய் பெறப்படுகிறது. இவ்வளவு ஏன்? அது பாலாக இருப்பதால் தான். ஆகவே நல்லவர்கள், நாணயமிக்கவர்கள், நேர்மையானவர்கள், உண்மையே பேசுபவர்களுக்கெல்லாம் இவ்வாறு சோதனை நேர்விடுவது சகஜம். அறிவாளிகள் இதை பொருட்படுத்த மாட்டார்கள். ஆகவே இந்த சோதனைகளை தாங்கும் முடிவில் நன்மையே கிடைக்கும். வீட்டுக்கு போ, உன் கடமையை செய், பலன் எதிர்பாராதே. அந்த பலன் வித்தியாசமான வடிவத்துடன் நீ எதிர்பாராத நாளில் எதிர்பாராத மனிதர் வடிவத்தில் வந்து உன்னை காக்கும் என்று அவனை ஆசீர்வதித்து அனுப்பித்தார். தெளிந்த மனதுடன் வீடு திரும்பினான் மனிதன். இறைவன் அருளால் உண்மையே உணர்ந்து மேன்மை அடைவோம்.